யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
சும்மாவே இதுகிட்ட பேச முடியாது. இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு வேற உட்காந்துருக்கு. என்ன கதைன்னு புரியலையா? என்ன
ஆமா சஞ்சய் ப்ரோ, காலையிலேருந்து எங்கே போனேன்?
ஒரு முக்கியமான வேலையாக போயிருந்தேன், அதான் வரல.
ஆஃபீஸே முடிய போகுது, இப்போ எதுக்கு வந்தேன்?
இப்போவும் ஒரு முக்கியமான வேலை, அதான் வந்தேன்.
மார்னிங் வெளியில் போன முக்கியமான வேலை கீர்த்தனாவை பார்க்க தானே?
பைத்தியம்.
ப்ரோ ப்ரோ நிப்பாட்டுன, நீ பைத்தியம் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எபிசோட்ல உன்னையும் அட்மின் பைத்தியமாக தான் காமிக்கும். இந்த மாதிரி பல்ல பல்ல காமிச்சிக்கிட்டு தான் நீ உட்காந்துருப்ப, புரியுதா?
அது உட்காரும்போது பார்ப்போம்.
உனக்குலாம் ஏன் ப்ரோ லவ்வே வரமாட்டுது?
வர்றப்போ வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோன்னா.
ப்ரோ எப்போ பார்த்தாலும் லவ் நம்மளை தேடி வரணும்னு நினைக்கக்கூடாது, நம்மளும் லவ் தேடி கொஞ்சமாவது போகணும் ப்ரோ.
ஆமாம், வீட்டுக்கு கிளம்பலையா?
போகணும் ப்ரோ. ஆமாம், ஒர்க்னா என்னன்னு கற்றுக்கிட்டேன் தெரியுமா?
எப்பட்றா இந்த மீரா பிள்ளைகிட்ட ஒர்க்கு கற்றுக்கிறதுலாம் பெரிய விஷயமாச்சேடா.
நான்லாம் யாரு ப்ரோ, யாராக இருந்தாலும் தட்டி தூக்கிடுவேன்ல. இந்த மீரா மேம் கிட்ட கேட்டேன், சொல்லி கொடுத்தாங்க, கற்றுக்கிட்டேன் தெரியுமா?
நான் உனக்கு இந்த ஜாபுக்கு சம்மந்தமே இல்லைடா. தேவையில்லாம உன்னை இழுத்து உள்ள விட்டுருக்கானுங்கண்ணா.
தப்பு இல்லை ப்ரோ, யாளுக்காக தானே, யாளுக்காக நான் இமயமலை ஏறணும்னாலும் ஏறுவேன், இந்த ஒர்க்கை கற்றுக்க மாட்டேனா?
ஏன் கௌதமே, எனக்கு ஒன்றும் புரியல, உங்களுக்குலாம் இந்த லவ் எப்படி வருது?
இது ஒரு நல்ல கேள்வின்னு நான் விளக்கம் கொடுக்குறேன்.
சொல்லி தோலை, எனக்கும் இதை யார்ட்டையாவது கேட்கணும்னு தோணிக்கிட்டே இருக்கு.
எதுக்கு ப்ரோ லவ் வந்துருச்சா? அது எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே.
சீப்பேன்
என்ன ப்ரோ மார்னிங் கீர்த்தனாவை பார்த்துட்டு வந்ததுலேருந்து மனசுலாம் படபடன்னு இருக்கா?
பொட்ட பொட்டனும் இல்லை, கொட்ட கொட்டனும் இல்லை. இந்த லவ் எப்படி வருது, எப்படி வரும், அதை சொல்லு.
இதுக்கு நான் இலக்கியாவோட லவரா பதில் சொல்லவா இல்லை டாக்டரா பதில் சொல்லவா?
ஓ, டாக்டர் இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா?
ஒரு சைக்காட்டிஸ்டா பதில் சொல்லலாம்
ஆனா நீங்க சைக்காட்டிஸ்ட் கிடையாது, தெரியும்ல?
ப்ரோ. என் ஆளுக்காக நான் சைக்காட்டிஸ்ட் ஆகியிருக்கேன் ப்ரோ, வெளியில கத்தி பேசாத
எல்லாம் நேரம்தான், சொல்லி தோலை.
ப்ரோ. ப்ரோ ஃபஸ்ட்டு என் ஆள் மேலே எனக்கு எப்படி லவ் வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன்னா
சொல்லு.
ப்ரோ, உன்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஃப்ளாஷ்பேக் சொல்லியிருக்கேன்ல, ஸ்கூல் டேஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவளை தேடிட்டு போனானே. அதுக்கப்புறமும் ரெண்டு மூணு தடவை அவகிட்ட போகலாம் ட்ரை பண்ணேன், அவள் என்கிட்ட பேசவே மாட்டா. அதுக்கப்புறம் தான் கடுப்பாகி போய் ஸ்கூல் மாற்றினாலே, அந்த விஷயம்லாம் உனக்கு தான் தெரியுமே. அவள் ஸ்கூல் மாற்றினதுக்கப்புறம் நான் அவகிட்ட போய் பேசல, தள்ளி நின்று பார்ப்பேன், அதோட சரி. அவகிட்ட போய் பேசணும்லாம் ட்ரை பண்ணது கிடையாது. திரும்ப திரும்ப நம்ம போய் பேசுறதுனால அவள் படிப்பு டிஸ்டர்ப் ஆக போகுதுன்னு அப்போவே நான் அவகிட்ட போய் பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஓ, மெச்சூரிட்டி. சரி சரி, மேலே சொல்லுங்க.
அப்புறம் ரொம்ப நாளாக தள்ளி நின்று பார்த்துட்டு இருந்தேனா.
நாலா வருஷமா?
வருஷம்தான் ப்ரோ. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லாம் முடிச்சுட்டு ஆஹ், என்னோட அடுத்து மேல் படிப்புக்காக அப்ளை பண்ணியிருந்த தருணத்தில் அவளை பார்க்க நான் சென்றேன்.
நார்மலாகவே பேசுங்க.
காதலை பற்றி சொல்லும்போது இப்படிலாம் வரும் ப்ரோ, அட்ஜஸ்ட் பண்ணி தான் கேட்கணும்னு. இலக்கியா டியூஷன் போயிட்டு வருவாளா ஈவினிங் டைமில். ஸோ அப்போ நானும் கார்த்தியும் அவள் டியூஷன் விடுற பிளேஸ் கிட்ட போய் நின்னோம்.
கார்த்தியா?
ஆமாம் ப்ரோ, அவன் தான் இப்போ காலேஜ் சேர்லையே ரோஹித் அண்ணாவுக்காக.
உனக்கெல்லாம் தெரியுமாடா அந்த கதை?
ம் தெரியும். நீ நினச்சிட்டு இருந்த அவன் வெளியூரில் தங்கி காலேஜ் படிக்கிறான்னு. எனக்கு தானே தெரியும் அவன் வெளியூரில் தங்கி வேலை பார்த்துட்டு இருந்தானே.
அடப்பாவீங்களா.
ப்ரோ அவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் கூட சொன்னேன் ப்ரோ, எங்கள் அப்பா கிட்ட சொல்லி ரோஹித் அண்ணாவை படிக்க வைக்க சொல்கிறேன் அப்படின்லாம். அவன் ஒத்துக்கவே இல்லை. யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண தேவையில்ல, நான் எங்கள் அண்ணனை ஆளாக்கிப்பேன், இலக்கியாவை ஆளாக்கிப்பேன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனை படிக்க வச்சது இல்லாமல் இலக்கியாவுக்கும் அப்பப்போ சப்போர்ட் பண்ணுறதுக்காக அமௌண்ட்லாம் கொடுத்துருக்கான். மூணு வருஷம் அவன் படிப்பை தியாகம் பண்ணி தான் இவங்க ரெண்டு பேரும் ஆளாக்குனான். அவங்க அப்பாவும் சப்போர்ட் பண்ணார், நான் தப்பு சொல்ல. பட் அந்த வயசில் அவனால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணான்.
சரி சரி, நீங்கள் எமோஷ்னலாக போயிடாதீங்க. இந்த கதையெல்லாம் நான் அப்போவே பாட்டிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நீங்கள் உங்கள் லவ் ஸ்டோரிக்கு வாங்கண்ணா.
ஆமாம்ல, நான் அவனும் ஈவினிங் அந்த டைமில் இலக்கியாவை பார்க்க போனோமா. அப்போது அப்போ தான் ப்ரோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அவளை லவ் பண்ணுறேன்றதே உணர்ந்த தெரியுமா.
மச்சான், இந்த தெருவில் யார் டியூஷன் படிக்கிறா?
ஆமாண்டா, இங்கே தான் ஒரு வீணா பண்ணுவான் டியூஷன் எடுக்கிறான். இந்த டியூஷனுக்கு வராதனாலும் கேட்க மாட்டா. இன்னும் இந்த டியூஷனில் தான் ஒழுங்காக சொல்லி தர மாதிரியே பில்டப் பண்ணுறான் மச்சான். நான் சொல்லி தரதெல்லாம் கேட்டு படிச்சாலே போதும். ஆனால் பயவுல ஏன் கேட்க மாட்டேங்குதுன்னு தான் தெரில.
விடுடா, அவன் நல்லா படிச்சுட்டு போட்டோம்.
அப்போ நான் நல்லா படிக்கலங்கிறியா?
அப்படி இல்லை, இருந்தாலும்.
அண்ணா நீலாம் இருக்க பத்தியா, கூட இருந்தே காலவாரி விட்டுருவ. சரி நீ இங்கே வெயிட் பண்ணு, நான் போயிட்டு அப்படி உட்காந்துருக்கேன். உன் கூட மட்டும் நான் வந்தேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்தேன் அப்படின்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், வீட்டுக்கு போயும் சாமி ஆடுவா, ரோட்லேயும் சாமி ஆடுவா. அதனால அவள் எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் அதை வாங்குற சக்தி உனக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால நீ வாங்கிட்டு வா, நான் அப்படி போய் உட்காரேன்னா.
டேய்
இது மச்சான் பார்த்துக்கலாம். நீ வேற ஊருக்கெல்லாம் போக போற, அவளை பார்க்க முடியாதுன்னு வேற ஃபீல் பண்ற. அதனால பேசிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கழுவி ஊத்துனாலும் அந்த கழுவி ஊத்துன ஞாபகம் மச்சும் மனசுல அப்படியே நின்றுக்கிட்டு வெறியா படிப்பல்ல. சரி போ, எனக்கும் அவளை பார்க்காம ஊருக்கு போகிறது கஷ்டமாக இருக்குது, அதனால தான் பார்க்க வந்திருக்கேன். நீ போய் அப்படி வெயிட் பண்ணு, சொல்கிற போல உன்னை ரொம்ப திட்டுவா. அதனால நான் அவளை பார்த்து பேசிட்டு வரேன்.
ஏன்டா அந்த ஃப்ளாஷ்பேக்கை என்கிட்டயாச்சும் சொல்லலாம்டா. அப்படி என்னடா ஃப்ளாஷ்பேக்கு?
சொல்ல மாட்டேன், அவள் கேட்கும்போது தான் சொல்லுவேன்.
போய் சாவு போ, பாய்.
எப்பவுமே நம்மளை பார்த்தா ரொம்ப தூரம் போயிடுவான், அங்கேருந்து நின்று நம்மளை பார்த்துட்டு போயிடுவான். ஆனால் இன்னைக்கு கிட்டலாம் வந்து நிற்கிறான். நம்ம இவனை கண்டுக்க கூடாது, பேசாம போயிடுவான்.
இலக்கியம்,
என்ன பேசுறான்?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நான் உன்கிட்ட பேச மாட்டேன். என்கிட்ட எதுக்கு வந்து பேசுற? எனக்கு தான் உன்கிட்ட பேச பிடிக்கலல்ல.
நான் ஒன்றும் வேணும்னு எல்லாம் பேச வரல. உனக்கு தான் பிடிக்கலன்னு அன்னைக்கு சொன்னதுலேருந்து இது வரைக்கும் நான் உன்னை மூணு வருஷமா டிஸ்டர்ப் பண்ணதே கிடையாது.
இப்ப மட்டும் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ண வர? நீ சொல்ற கதையை தான் நான் கேட்க மாட்டேன்ல.
நீ அந்த கதையை கேட்டால் என்கிட்ட பேசுவ.
இந்த கதையை கேட்டாலும் நான் யார்கிட்டயுமே பேச மாட்டேன். கேர்ள்ஸ்டையும் பேச மாட்டேன், பாய்ஸ்டையும் பேச மாட்டேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, யாரும் கிடையாது. எனக்கு யாரையுமே பிடிக்காது. நான் ரோஹித் மாமா, பிரகாஷ் மாமா கிட்ட மட்டும் தான் பேசுவேன். ஃபர்ஸ்ட் நீ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுன.
பட் உனக்கு என்ன பிடிக்கும்?
தேவையில்லாம பேசாத சொல்லிட்டேன், நான் டென்ஷன் ஆயிடுவேன். இந்த மாதிரிலாம் பேசுனீனா நீ என்ன இப்படிலாம் பேசுற? நான் போறேன், ஒழுங்கா வழியை விடு.
நானும் ஊருக்கு போகிறேன், அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் வா. ஆனா அது ஏன் என்கிட்ட சொல்ற? என்கிட்ட எதுக்கு சொல்லணும் நீ?
உன்கிட்ட தான் சொல்லணும், ஏன்னா எனக்கு ஒன்று தானே பிடிக்கும், உனக்கு என்ன தானே பிடிக்கும்.
பாரு, திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், உனக்கு மட்டும்தான் என்ன பிடிக்கும் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா எனக்கு ஒண்ணு யாருமே தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ பேச ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் பைத்தியக்காரன் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு புரியுதா?
நீ ஒரே ஒரு டைம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டினா உனக்கு எல்லாமே புரிஞ்சிடும். நான் ஏன் உன் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்க போய் சொல்ல மாட்டாங்க, சின்ன பிள்ளைங்க பேசினா கரெக்டாக இருக்கும். அப்படி நீ சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது தான் இதெல்லாம் ஆசைப்பட்ட, என்கிட்ட கேட்ட, அதனால தான் நான் உன் பின்னாடி சுற்றி சுற்றி வரேன். நீ என் ஃப்ரெண்டாக இருக்கலாம்ல.
உன்னை பிடிக்கவே இல்லைன்னு சொல்றேன், எனக்கு ஃப்ரெண்டே பிடிக்காதுன்னு சொல்றேன், யாரையுமே பிடிக்காதுன்னு சொல்றேன். நீ ஏன் என்கிட்ட திரும்ப திரும்ப வந்து பேசுற? எனக்கு பிடிக்கல.
இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்க,
ஏய், அறிவில்ல உனக்கு?
உண்மையாகவே அழகாக இருக்க. இவ்வளோ நாள் ஏதோ குட்டி பிள்ளை மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்ச, நானும் உன்கிட்ட பேச வந்தேன். ஆனால் என் கண்ணுக்கு இன்னைக்கு ஏதோ நீ ரொம்ப அழகாக தெரியுற.
ஏய், உனக்கு மரியாதையே கிடையாது சொல்லிட்டேன். ஒழுங்கா போ. எல்லாம் அந்த பிரகாஷ் மாமாவை சொல்லணும். உன் கூட சேராத சேராதன்னு சொன்னா உன் கூட தானே சேருது. இப்போ கூட நான் இங்கே டியூஷன் வந்தது உனக்கு எப்படி தெரியும் சொல்ல? உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு கரெக்டாக இந்த டியூஷன் வீட்டை எடுத்துட்டு வந்து நிற்கிறேன் அப்படின்னா அப்போ அந்த பிரகாஷ் மாமா தானே உனக்கு சொல்லியிருக்கோம். எனக்கு தெரியும். பிரகாஷ் மாமாவை வீட்டில் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன்.
ஏய், அவனுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கேன், உங்ககிட்ட பேச ட்ரை பண்ணிட்டு தானே இருக்கேன். அதனால எனக்கே தெரியும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் வந்தது கிடையாது. இன்னைக்கு உங்ககிட்ட பேசணுன்றதுனால வந்தேன். இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேச வரமாட்டேன், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். படிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் வருவேன்.
ரொம்ப சந்தோஷம் தான், ரொம்ப சந்தோஷம். நீ இனிமேல் இந்த ஊர்ல இல்லாம இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். தயவு செஞ்சு போயிடு, என் கண்ணு முன்னாடியே வராத.
நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் வரமாட்டேன். எனக்கு என்னவோ இன்னைக்கு ஒன்று பார்த்தோன்னே என் மைண்டு டிஸ்டர்ப் ஆகுது. அதனால உன்னை நான் இதுக்கப்புறம் பார்க்கறது கரெக்டாக இருக்காது. உன்னோட கெரியரும் ஸ்பாயில் ஆகிடும், என்னோட கெரியரும் ஸ்பாயில் ஆகிடும். நீ சொன்ன மாதிரி நான் படித்து ஆளாகணும்.
நான் எப்படா சொன்ன உன்கிட்ட படிக்க சொல்லி? பைத்தியக்கார மாதிரி பேசுறேன், போடா. பார்த்தாலே பொறிக்க மாதிரி இருக்க. நீ தான் படிச்சு உருப்பட போறியா சொல்லு? நீ தான் படிச்சு உருப்பட போறியா? பார்த்தாலே தான் தெரியுது, ஆளும் ட்ரெஸ்ஸும் இவன் செயினும் பொறுக்கி மாதிரியே இருக்கான். பொறுக்கியா தான் ஆக போறேன். நீ தான் படிச்சு முன்னேற போறேன்.
நீ எவ்வளோ திட்டினாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னைக்கு உன்னை பிடிச்சிருக்கிறத வச்சு பார்த்தா லைஃப் லாங் உன்னை நான் தான் பார்த்துப்பேன்னு தோணுது, பத்திரமா பார்த்துப்பேன்னு தோணுது. அதனால உனக்காக நான் படிப்பேன். பாரு எவ்வளோ பெரிய ஆளாகி வரேன்னு.
பைத்தியம், போடா, ஒழுங்கா போயிட்டேன்.
ஒழுங்காக படி. பப்ளிக் எக்ஸாம்ஸ்லாம் வருதுல்ல, so plus one plus two ரொம்ப முக்கியம். அதில் தான் நம்ம ஒழுங்காக படிக்கணும். அதில் படித்தா தான் அடுத்தது நம்ம ஃப்யூச்சர் என்னன்னு தெரியும். அதனால நீ படித்து அடுத்தது நல்லபடியாக காலேஜ்லாம் முடிக்கணும்.
எதையா போயிடு. நீ ஒன்னும் எனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்ல. நீ ஒன்னும் எனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்ல. ஒழுங்கா போயிடு. உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமா வருது தெரியுமா? நீ பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்க மாட்டேது. இதுக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, போடா.
சரி நான் போகிறேன், ஆனால் நீ பத்திரமா இரு, நல்லா படி.
திருந்தவே திருந்த மாட்டான். இவங்கிட்ட நம்ம ஏன் நின்று பேசுறோம்? சீ.
கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு என்ன பிடிக்கும்.
நினைச்சுக்கிட்டே இருண்ணா, நினைச்சுக்கிட்டே இரு. கண்ணவுல கூட நடக்காதுன்னா, கண்ணவுல கூட நடக்காது. இந்த இலக்கியாவுக்கு எப்பவுமே இந்த கௌதம பிடிக்காது, பிடிக்காது, பிடிக்காது.
திரும்பவும் சொல்கிறேன், நீ ரொம்ப அழகாக இருக்க இன்னைக்கு.
ஏய், சீப்பா.
ஏய் அவ போயிட்டா. ஆமா, ஏன் ரோட்ல பண்ணி உட்காந்துருக்கேன்? எனக்கு அழகா இருக்கா? அழகா இருக்காளா? ஆமாம், இவ்வளோ நாளாக நான் அவகிட்ட பேசணும், ஃப்ரெண்ட் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு அவள் என் கண்ணுக்கு அழகாக தெரியுறா. எனக்கு அவளை பிடிச்சிருக்குன்னு தோணுது. பிடிச்சிருக்கா அப்படின்னா உன்கிட்ட ஒன்று கேட்பேன், நீ எனக்காக விட்டு கொடுப்பியா? என்ன கேட்க போறேன்? கொடுப்பியா மாட்டியா சொல்லு. கேளுடா, என்னால் முடியும்னா விட்டு கொடுப்பேன். என் ஃப்ரெண்டுக்காக நான் செய்ய மாட்டேனா? என்ன ஏதோ பெருசாக யோசிக்கிறான். என்னடா ஜூம் பண்ணிலாம் பார்க்குறேன்? எனக்கு இலக்கியா அவள் பிடிச்சிருக்கு. அதான் எல்லாருக்கும் தெரியுமே உனக்கு இலக்கியாவை பிடிச்சிருக்குன்னு. இப்போ அதில் உனக்கு என்ன டவுட்டு? பிடிச்சிருக்குன்னா இவ்வளோ நாள் எனக்கு அவ எதுவும் குட்டி பிள்ளையா தெரிஞ்சா, நான் அவகிட்ட பேசணும், ஃப்ரெண்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு என்னவோ அவளை பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்குன்னா அவ என் கூட இருக்கணும்னு தோணுது. ஏ என்ன சொல்ல வர? உங்கள் வீட்டில் உன்னை இலக்கியாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லுவல்ல, இப்போ உனக்காகவே பிறந்தவ உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அப்படின்லாம் உங்கள் அத்தை சொல்லுவாங்க. உங்கள் அப்பா அம்மாலாம் உங்ககிட்ட சொல்லி விளையாட்டுக்கு பேசிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவல்ல. ஆமாம், சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு காலைல கூட சொன்னாங்களே. ம், அதை பற்றி தான் அவங்க அப்படி தான் சொன்னா. நீ காதில் மட்டும் வாங்கிக்கோ, மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு போகாதானே. ஏண்டா எனக்கு இலக்கியாவை பிடிச்சிருக்கு, நான் இலக்கியாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். டேய் என்னடா இப்படிலாம் பேசுறேன்? அவ கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு தானே சொன்னேன். ஃப்ரெண்ட் ஆகணும்னு தான் சொன்னேன். இப்போ நான் கொஞ்சம் பெரிய பையன் ஆகிட்டேன்ல, காலேஜ்லாம் போக போகிறேன்ல, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு. எனக்கு இன்னும் அவளை நான் லவ் பண்ணுறேன்னு தோணுது. ஐயோ தப்பு தப்பாக பேசுகிறடா. உங்கள் வீட்டில் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்கிறாங்க, அது தப்பு கிடையாதா? அவங்க தப்பு தப்பாக தானே பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் இதுவும் தப்பு கிடையாது. அவங்க பேசுறது தப்பு கிடையாதுன்னா இதுவும் தப்பே கிடையாது. என் நான் தான் இலக்கியாவை கல்யாணம் பண்ணிப்பேன். இப்போ நீ சொல்லு, எனக்காக விட்டு தருவியா தர மாட்டியா? உன் மனசில் இந்த ஆசையும் வளர்த்துக்காம இருப்பியா நான் போய் படிச்சுட்டு வர வரைக்கும்? சொல்லடா, எனக்கு இலக்கியாவை தருவியா? டேய் எங்கள் வீட்டில் பேசுனாங்க, அதெல்லாம் நான் காதில் வாங்கினது கிடையாது தான். இதுக்கப்புறமா காதில் வாங்க மாட்டேன். இலக்கியாவை பார்த்தா எனக்கு ஒரு சிஸ்டர் ஃபீலிங்ஸ் தான் இருக்குது. நீ சொல்கிற மாதிரிலாம் நான் யோசிச்சது கிடையாது. இப்போ நீ சொல்கிறது என்ன பிரமிப்பாக பார்த்துட்டு இருக்கேன். இந்த வயசுலலாம் ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னு தெரியுமா? டேய் காலேஜ் போகிற வயசு வந்துட்டோம் தெரியுமா? சரி இருந்துட்டு போட்டோம், உனக்கு பிடிச்சதாவே இருந்துட்டு போட்டோம். இலக்கியா தானே உனக்கு வேணும். என் ஃப்ரெண்டுக்காக நான் எது வேணாலும் செய்வேன். இலக்கியா உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கோ. நீ போய் காலேஜ் படிச்சுட்டு வர்ற வரைக்கும் நான் அவளை அந்த மாதிரிலாம் எதுவும் நினச்சி பார்க்க மாட்டேன். அவள் எப்பயுமே எனக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி தான். Thanks மச்சான். ஐயா இதுக்கெல்லாம் thanks சொல்லுவாங்களா? ஆனால் எனக்கு என்னவோ உன்னை பார்த்தா பாவமா இருக்குடா. அவ எப்படா உன்னை கல்யாணம் பண்ணிப்பா? உன் கூட தான் ஃப்ரெண்டாக பேசவே மாட்டாளே. அப்படி இருக்கும்போது எப்படி உன்னை கல்யாணம்லாம் பண்ணிப்பா? அது நான் பார்த்துக்கிறேன்னா அவளுக்கு பிடிக்குன்றதுக்காக தான் நான் படிக்கவே போகிறேன். போய் படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அவளுக்கு என்ன பிடிக்கும்? அப்போ அவ சொன்னான் தான் டாக்டருக்கு படிக்க போறியா? ஆமாம், அவள் சொன்னான் தான் நான் டாக்டருக்கே படிக்க போகிறேன். அவளுக்காக தான் நான் டாக்டருக்கும் படிக்க போகிறேன். அவள் சொன்னான். டேய் நீ படிக்காத பையன், பொறிக்கு மாதிரி சுற்றி வரனே எப்போ பார்த்தாலும் திட்டுறாடா. ஆனால் நீ தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, தோ இப்போ டாக்டருக்கு படிக்க போகிறேன். இதெல்லாம் அவகிட்ட சொல்லலாம்ல? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவள் கேட்குறப்ப நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப thanks நீ எனக்கு இலக்கியாவை கொடுத்ததுக்கு. பரவாயில்ல, நீ என் ஃப்ரெண்டு, நீ நல்ல பையன், எனக்கு தெரியும். அவளும் ரொம்ப அழுதுட்டே இருப்பா, சின்ன பிள்ளையிலேருந்து யாருமே இல்லை யாருமே இல்லைன்னு. நீ அவளை பத்திரமா பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவள் என்ன பண்ண போறான்னு தான் எனக்கு தெரியல. இப்படி இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னா அவளுக்கு என்ன பிடிக்கும் ஒரு நாள், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். பட் நீ நான் கேட்டோன்னே அவளை எனக்கு தந்ததுக்கு ரொம்ப thanks. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. எவ்வளோ thanks சொன்னாலும் உனக்கு ஈடாகாது. ஏ லூஸு, நீ என் ஃப்ரெண்டு.
அப்போது அந்த வயசுலே என் நண்பா அப்படியே தூக்கி இலக்கியாவை எனக்கு கொடுத்துட்டான் தெரியுமா?
ஏண்டா அந்த வயசுலயாடா டீல் பேசுனீங்க?
ஆமாம் ப்ரோ. அந்த ஸ்கர்ட்டு, அந்த ஹேர் ஸ்டைலு அதெல்லாம் என் மனசை விட்டு போகவே இல்லை ப்ரோ. என்னதான் அவள் கழுவி கழுவி ஊற்றினாலும் அவள் என் மனசுக்குள்ளே இன்னும் டீப்பாக தான் ப்ரோ போகிறா.
ஏண்டா சின்ன வயசுலேருந்து அந்த புள்ளைய பார்க்குற பேசுகிற, அந்த புள்ளையும் கழுவி ஊற்றுது. பத்து நாளில் ஏதோ சக்ஸஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அஞ்சு நாள் போயிடுச்சு. இன்னும் அஞ்சு நாள் தானடா இருக்கு, அதுக்குள்ளே எப்படிடா?
உண்மையாகவே தெரியல ப்ரோ. ஏதோ பத்து நாள்னு சவால்லாம் விட்டுட்டேன். ஆனால் அஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குன்றதை நினச்சி எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அவளும் மாறின மாதிரி தெரியல. நான் தான் சொன்னல அன்றைக்கி தெரியாமல் கிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. மறுநாள் வந்து என்கிட்ட நல்லா தான் பேசினான். ஆனால் அதுக்கப்புறம் என்கிட்ட பேசல.
எனக்கு புரியல கௌதம், சீரியஸாக நான் ஒரு கொஷின் கேட்கவா உன்ன? அப்படி என்ன சின்ன வயசுல உன்கிட்ட சொன்னா?
<laughs> அது அவள் கேட்கும்போது தான் ப்ரோ சொல்லுவேன். அவள் மட்டும் கேட்கட்டும். நான் என்னடா அவங்ககிட்ட சொன்னேன், எப்படா அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு பேசினேன், நீ என்னடா படிச்சிருக்க, நீ என்னடா வேலை பார்க்குறேன்னு அவள் கேட்கட்டும். நான் கண்டிப்பாக மறைக்க மாட்டேன் ப்ரோ, அவகிட்ட சொல்லுவேன்.
உன் மேலே ஏன்டா உனக்கு இப்படி ஒரு லவ்?
ப்ரோ சின்ன வயசில் நம்ம எது குழந்தைங்களுக்கு ஆழமாக சொல்லி பதிய வச்சாலும் அது ஆழமாக பதியும். அது எப்படி சொல்கிறோன்றதுல தான் இருக்குது. அப்படி என் மனசில் பதிஞ்ச விஷயம் கூட வச்சுக்கலாம்.
கௌதம், தப்பாக நினைக்காத, இப்படி கேட்குறோன்னு நினைக்காத. ஒரு வேளை இன்கேஸ் ஒரு வேளை இந்த அஞ்சு நாள்லையும் ஒத்துக்கலன்னா என்னடா பண்ணுவ?
போயிடுவேன் ப்ரோ, டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
ஏய்
ஆமாம் ப்ரோ. ஏன் ப்ரோ தேவையில்லாமல் அவள் லைஃப்பை வீணாக்கிட்டு? இவ்வளோ நாள் சின்ன வயசுலேருந்து அவள் பின்னாடி சுத்தந்து வேறு ப்ரோ. இப்போ அவளுக்கு மேரேஜ் ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. என்னால் அவள் லைஃபும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. இது வரைக்கும் நான் அவளை ஃபாலோ பண்ணதெல்லாம் கரெக்டு தான் ப்ரோ. அவகிட்ட பேச ட்ரை பண்ணதெல்லாம் கரெக்டு தான். பட் இதுக்கப்புறம் என்னோட லவ் அவளுக்கு புரியல அப்படின்னா நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல ப்ரோ. என்ன பிடிக்கலன்றதுனால அவளுக்கு ஒரு லைஃப் இருக்கிறதையும் அவள் வாழாமல் போயிட்டானா?
எனக்கு புரியலடா, உன் லவ் ஸ்டோரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அவ்வளோ திமிரா பேசுகிறா, அவ்வளோ இன்சல்ட் பண்ணுறா, அவ்வளோ அசிங்கப்படுத்துறா. எல்லாத்தையும் தாண்டி நீ அவள் எப்போவோ ஒரு டைம் ஏதோ சொன்னான்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க.
தெரியல ப்ரோ. ஆனால் தோணும், ஒரு பொண்ணை பார்க்கும்போது இவன் நமக்கானவ, கடவுள் நம்மளுக்காகவே அனுப்பி வச்சிருக்கா அப்படின்லாம் தோணும் ப்ரோ. அப்படி தான் என் இலக்கியாவை பார்த்தப்ப எனக்கு தோணுச்சு.
ஏதோ சொல்கிற, ஒன்றும் விளங்கல.
அடுத்த வாட்டி கீர்த்தனாவை பார்க்கும்போது நான் சொன்னதை வச்சு நோட் பண்ணி பாருன்னு, உனக்கானவளா அப்படி இல்லையான்னு தெரியும்.
பைத்தியம் மாதிரி பேசாதானே. நீங்களாம் பைத்தியமானது பத்தாதுன்னு என்னையும் சேர்த்து பைத்தியமாக்காதீங்க.
நாங்கள் பைத்தியமாக்குறோமா? காதல் பைத்தியமாக்குது ப்ரோ. என்ன பண்ண?
அப்படிப்பட்ட காதல் வேணுமாடா?
வேணும்னு தான் தோணுது. என்ன பண்ண?
இலக்கியாவுக்கு சாஃப்டா பேச தெரியும்னு நினைக்கிறியா? அவ சாஃப்டா பேசுவான்னு நம்புறியா?
அவளுக்குள்ள நிறைய கேரக்டர்ஸ் ஒளிஞ்சிட்டு இருக்கு ப்ரோ. அவள் இப்போ காமிக்கிறது சிங்கிள் கேரக்டர், அதுவும் கோவம் படுற கேரக்டர் மட்டும்தான். அவளுக்குள்ள இருக்கிற கேரக்டர் ஒரு ஒரு டைமில் வெளில வரும். அதை நான் உணர்ந்திருக்கேன்.
ஏதோ நல்லா இருந்தா சரி, ஏதோ பேசுற. எனக்கு தாண்டா பக்கு பக்குன்னு இருக்கு. இந்த அஞ்சு நாள்ல என்ன பண்ண போறேன்னு
பார்த்துக்கலாம் விடு. அஞ்சு நாள் ஸோ கௌதம் என்ஜாய் பண்ணிட்டு போகிறேன். இலக்கியாவை பார்த்துட்டு சைட் அடிச்சுட்டு ஃபுல்ஃபில்லாக அவள் எனக்கா எனக்கு கல்யாணம் தெரிஞ்சுட்டு போகிறேன்.
டேய் டேய்
சொல்லு ப்ரோ.
இலக்கியா என்ன எப்பவுமே முறைச்சிக்கிட்டே வரும், இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே வந்திருக்கு. அதுவும் எங்கேயோ ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே தான் வருது வரும்போது.
என்ன சொல்லும், மாமா வீட்டுக்கு கிளம்பிட்டேனா இல்லையான்னு பார்க்க வந்தியா? என்ன கிளம்பலடி, வா வேணா வேணா ட்ராப் பண்ணட்டுமா?
நீ என்ன ட்ராப் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும்னு உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்து பேசலாம் தான் வந்தேன். பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கீங்க. ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும்னு தான் வந்தேன். என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க, ஃபோக்கஸ் பண்ணாமல் ஏதோ கதை அடிச்சிட்டு இருக்கீங்க? இன்ட்ரெஸ்ட்டாக நடக்கிற விஷயத்தை யாரும் ஃபோக்கஸ் பண்ணல போலயே.
என்ன பார்க்க வருவேன்லாம் எனக்கு தெரியும். எங்கள் ரெண்டு பேரை பார்க்க வந்திருக்கன்ற, அதுவும் ஏதோ ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணலையான்னு கேட்குறேன். என்ன விஷயம்?
உங்கள் நண்பனுக்கும் உங்கள் நண்பன் லவ்வருக்கும் சண்டை. அங்கே பாருங்க, பீக்கில் போயிட்டு இருக்கு.
ஏய், எதுக்கு இப்போ வந்து உட்காந்துருக்கேன்? எனக்கு தான் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான்ல.
கார்த்தி.
இல்லை பவி, நீ தான் தெளிவாக சொல்லிட்டே செட் ஆகாதுன்னு. அப்புறம் என்ன?
உண்மையாகவே என் லைஃபுக்கு லவ் செட் ஆகாது கார்த்தி. நான் லவ் பண்ணுற மாதிரியும் இல்லை, மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரியும் இல்லை.
அது உன்னோட விருப்பம் பவி, உன்னோட பர்சனல் விஷயம், நான் தலையிட விரும்பல.
நான் சொல்கிற விஷயம் உனக்கு புரியலையா கார்த்தி?
ஆமாம், எனக்கு புரியல. நீ சொல்கிற உன் கமிட்மெண்ட்ஸும் உன் தம்பி எல்லாமே சொல்கிற, நானும் தான் சொல்கிறேன் அவனை ஆளாக்குவேன், உன் கமிட்மெண்ட்ஸ்லாம் பார்த்துக்கிறேன், உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு. ஆனால் நீ தான் சொல்கிறியே எனக்கு பொறுப்பு இல்லை, என்னால் பொறுப்பாக இருக்க முடியாது, விளையாட்டுத்தனமாக தான் இருப்பேன், என்னோட கமிட்மெண்ட்ஸை உன் மேலே திணிக்க மாட்டேன் அப்படின்லாம் நீ தான் ஆயிரம் டைலாக் சொல்கிறியே. அதுக்கெல்லாம் என்னால் ப்ரூஃப் பண்ண முடியாது பவி. ட்ரஸ்ட் இருந்தால் கல்யாணம் பண்ணணும், இவங்க கூட வாழ்ந்தா எப்படி இருக்கும்னு வாழ்ந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு நான் இப்படிலாம் வாழ்க்கையை வாழ்வேன்னு உனக்கு டெமோலாம் காட்ட முடியாது. அப்படி காமிச்சாதான் உனக்கு என் மேலே லவ் வரும்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
இவ்வளோ நாள் நான் வேணாம் வேணாம் தானே கார்த்தி சொல்லுவேன். அப்போல்லாம் நீ அமைதியாக தானே போவேன்.
ஓ, இப்போவும் நீ வேணான்னு சொல்றதுக்கு நான் அமைதியாகவே போகணும்னு நினைக்கிறியா? இன்னும் எத்தனை வருஷத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன்? எத்தனை வருஷத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன்?
கார்த்தி, உன்னை ஒரு எட்டு மாசமா எனக்கு தெரியுமா, அவ்வளோதான். கார்த்தினா யாரு? என் பின்னாடி சுற்றுறான், I love you I love சொல்கிறான், அது மட்டும் தான் கார்த்தி தெரியும்.
நான் தான் சொல்லிட்டேனே என் ஃபேமிலியை உங்ககிட்ட பேச சொல்லணும், ஆ இல்லை என்ன செய்யணும்னு நான் தான் கேட்டேனே. பட் அதுக்கெல்லாம் நீ தான் ரெடியா இல்லையே.
என்னோட கமிட்மெண்ட்ஸ்குள்ள யாரையும் இழுக்க வேணான்னு பார்க்குறேன்.
உன்னோட கமிட்மெண்ட்ஸ்குள்ள யாரையும் இருக்க வேணாம்னா அப்புறம் எதுக்கு நான் I love you சொல்லும் போதெல்லாம் கம்முன்னு இருந்தா? சொல்லுடி, எதுக்கு கம்முன்னு இருந்தா? ஒரு டைம் சொல்லும்போதே பலார்னு அரைஞ்சிருக்கலாம், இல்லை ரெண்டாவது டைம், மூணாவது டைம், ஏன் நூறாவது டைம் சொல்லும்போது கூட அரைஞ்சிருக்கலாம். இது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஒரு லட்சம் தடவைக்கு மேலே I love you சொல்லியிருப்பேன். அப்பெல்லாம் அமைதியாக தானடி கேட்டேன். நான் ஒரு தடவை கூட நீ I love you சொல்றத அக்செப்ட் பண்ணிக்கலன்ற மாதிரி உன் ஃபேஸ்ல பார்த்ததே கிடையாது. ஒரு பையன் பைத்தியக்கார மாதிரி பின்னாடி சுற்றி சுற்றி வருவானா, I love you I love யூன்னு சொல்லுவாளாம். அது எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே கேட்டுப்பாளாம். ஆனால் கடைசியாக கேட்டால் நான் உன்னை லவ் பண்ணல, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பம் இல்லை, எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம், இல்லை அந்த ஃபேமிலி அந்த பையனே பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் நீ பார்த்துக்க மாட்ட, எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏமாத்திடுவாங்க அப்படின்னு நீ கேட்குற ஆயிரம் கேள்விக்கெல்லாம் என்னால் ப்ரூஃப் பண்ண முடியாது பவி. இந்த எட்டு மாசத்துல நான் எவ்வளோ டைம் உங்ககிட்ட என் லவ்வை சொல்லி பார்த்துட்டேன், உனக்கு புரியல.
கார்த்தி,
உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண உடனே பதறிக்கிட்டு நான் ஓடி வந்தேன். வந்து என்னையே நான் கஷ்டப்படுத்திக்கிட்டேன். அன்னைக்கு நைட்டு நீ வந்து என்னை சமாதானப்படுத்தின. அப்போ கூட நினச்சேன்டி, இவ ஏதோ ஒரு ரீசனுக்காக கம்முன்னு இருக்கா, ஆனால் நம்ம காதலெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா நம்மளை ஏற்றுப்பா அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் நீ எல்லாத்தையுமே என் கண் துடைப்புக்காக தான் பண்ணியிருக்கல.
அப்படிலாம் இல்லை கார்த்தி.
உன் தம்பி என்ன இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கான், நாளைக்கு வேலைக்கு போயிடுவான் அப்படின்றதுனால நான் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுங்கிறியா? அப்படி வேணா வெயிட் பண்ணலாம். அதை விட்டுட்டு உன் தம்பி இப்போ தான் டென்த்து படிக்கிறான், ஸோ இதுக்கப்புறம் தான் அவன் ஆளாகணும், அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும் நான் வெயிட் பண்ணணும் அப்படின்னா எப்படி வெயிட் பண்ண முடியும்? நான் தான் சொல்லிட்டேன் அவனை நம்ம கூடவே வச்சுக்கலாம், நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அது கூட உனக்கு ஏற மாட்டேது மாண்டியில் அப்படின்னா நான் என்ன பண்ணட்டும்?
அதெல்லாம் பேசுறதுக்கு நல்லாயிருக்கும், பட் ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு சரி வராது. அவனை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்னால் தாங்க முடியாது.
நான் தான் சொல்கிறேனே பவி, உனக்கு என் மேலே நம்பிக்கை கிடையாது. அந்த நம்பிக்கையை என்னால் வர வைக்க முடியும்னு எனக்கு தோணலை. உன் லைஃப்பை நீ பாரு பவி, அவ்வளோதான்.
நாள் இல்லை நாள் இல்லைன்னு ஏன் சொல்கிறேன்? உனக்கு உங்கள் வீட்டில் பொண்ணு பார்த்துருக்காங்களா?
அப்படியே வச்சுக்கோயேன், நான் தான் சொல்லிட்டேனே அப்படியே வச்சுக்கோன்னு. எங்கள் வீட்டில் எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்கன்னு தான் வச்சுக்கோ. என்னால் உன்னை இம்ப்ரெஸ் பண்ண முடியாது பவி. எனக்கு இப்படிலாம் இருக்க தெரியும், அப்படிலாம் இருக்க தெரியும், நான் பொறுப்பாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நான் இப்படி தான் பைத்தியக்கார மாதிரி உன்னை லவ் பண்ணுவேன். I love you Pavi, I love you பவின்னு சொல்லி சொல்லி வருவேன். அந்த லவ் நீ புரிஞ்சுக்கணும்னு தான் நினச்சேன். அதை விட்டுட்டு நீ சொல்கிற மாதிரி நடிச்சல எனக்கு பேச தெரியாது. உன் குடும்பத்தை என் குடும்பமாக பார்த்துப்பேன், உன் தம்பியை என் தம்பியாக பார்த்துப்பேன், ஐயோ இப்படி அப்படின்லாம் எனக்கு நடிச்சு பேச தெரியாது. கார்த்தி இப்படி தான் இருப்பான். இந்த கார்த்தி உனக்கு பிடிச்சிருந்தா லவ் பண்ணு, இல்லைன்னா விட்டுரு.
வலின்னா என்னன்னு இப்போ தெரிஞ்சிருக்கோம்ல கார்த்தி மாமாவுக்கு.
இலக்கியா, நான் உன்னை கேட்கட்டுமா?
கேளுங்க சஞ்சய் ப்ரோ, உங்களுக்கு இல்லாத உரிமையா?
எனக்கு நீ தெளிவாக ஒரு ஆன்சர் சொல்லுன்னு. அந்த ஆன்சரை நீ கரெக்டாக சொல்லிட்ட அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா நான் இப்போவே ரோஹித் வீட்டில் பேசி உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணுறேன். உனக்கு உண்மையாக கார்த்தியை பிடிச்சிருக்கா? கார்த்தி மேலே உனக்கு இருக்கிறது லவ்வா? லவ் பண்ணி அந்த லவ் அவன் அக்செப்ட் பண்ணலையா?
கார்த்தி மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். மற்றபடி அவர் மேலே எனக்கு லவ்லாம் எதுவும் கிடையாது. ஏன் யார் மேலேயுமே எனக்கு லவ் வரவும் வராது.
லவ் இல்லாமல் ஒரு மேரேஜா? ஒருத்தவங்களை பிடிக்காம ஒரு மேரேஜா?
பணத்துக்காக மேரேஜ், பணம் பணத்தோட தான் சேரணும். நான் ஒரு பிஸ்னஸ்குள்ளே இருக்கேன், கார்த்தி மாமா அந்த பிஸ்னஸ்குள்ளே இருக்குது. ஸோ நான் கார்த்தி மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லைல்ல.
நீ ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது. பட் உன் மேலே இவ்வளோ பாசமா இவ்வளோ அன்பை காட்டுறதுக்கு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் லவ் ஏன் உனக்கு புரியல?
அவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு என் மேலே ஆசைப்பட? சொல்லுங்கள் சஞ்சய் ப்ரோ, அவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு என் மேலே? பொறிக்கு மாதிரி சின்ன வயசுலேருந்து சுற்றி வரான், ஏதோ படிச்சிருக்கான், தோ இந்த கம்பெனியில் கார்த்தி மாமாவால் வந்து உட்காந்துருக்கான், ஏதோ ஒரு சம்பளம் வாங்குறான். எனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு?
இது வரைக்கும் அவன்கிட்ட கேட்டிருக்கியா அவன் என்ன படிச்சிருக்கான், அவன் என்ன வேலை பார்க்குறான், இவ்வளோ நாள் என்ன பண்ணான்னு?
பார்த்தாலே தெரியலையா இவனெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இருக்கான்னு? அப்பையிலேருந்தே பொறிக்க மாதிரி தான் சுற்றி வந்துட்டு இருக்கான். இப்போ மட்டும் நான் பில்கேட்ஸ் ஆகியிருக்க போகிறான்.
யாரையும் புரிஞ்சுக்காம யார் மேலேயும் பாசம் இல்லாமல் இருக்கிறது தப்பு இலக்கியா?
பாசன்ற ஒரு விஷயம் எல்லாரையும் முட்டாளாக்கிடும் சஞ்சய் ப்ரோ. இப்போ கூட பாருங்களேன், கார்த்தி மாமாவை அவ ஏற்றுக்கிறதா இருந்தால் ஏற்றுக்கலாம். பட் பவியோட ஃபேமிலி மேலே வச்சிருக்கிற பாசம் தான் கார்த்தி மாமாவை இப்போ பவித்ரா இழக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. சொல்கிற மாதிரி பவிக்கு லவ் இருக்குன்னே வச்சுப்போம். அந்த லவ் கார்த்தி மாமாவை ஏற்றுக்க வைக்கணும்னு தோணலையே. ஃபேமிலி நடுவில் வந்து அந்த லவ்வை ரிஜெக்ட் பண்ண தானே வச்சுது. இன்னும் கொஞ்ச நாள் தான் சஞ்சய் ப்ரோ, கார்த்தின்றவர் நார்மலான பர்சன் அப்படின்னு இருக்கும்போதே பவித்ரா அவர் லவ்வை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கார்த்திக் பிரகாஷ் யார் அப்படின்னு தெரிய வரும்பொழுது பவித்ரா டோட்டலாக இவருக்கு நம்மளுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது அப்படின்னு நல்லா ஒதுங்கி போயிடுவாங்க. அதுக்குன்னு ரோஹித் மாமாவுக்காக மறைஞ்சிருக்கிற கார்த்தி மாமாவை நான் காட்டி கொடுப்பேன்னு சொல்ல மாட்டேன். பிஸ்னஸ் எதிரிங்க கழுகு மாதிரி கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு சூழ்நிலையில கார்த்திக் பிரகாஷ் வெளியில வரணும்னு சூழ்நிலை வந்தா வந்துதானே ஆகணும். இதெல்லாம் ஒரு லவ்வுன்னு நினச்சி கார்த்தி மாமா இவ்வளோ நல்லா சுற்றி வந்திருக்கு பாரு, இதுதான் முட்டாள்தனம்.
பாசன்ற ஒன்று லைஃப்க்கு தேவையில்லை, பணம் மட்டும் இருந்தால் போதுன்றியா?
என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் கேட்கும் பொழுது உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் இன்னொருத்தைய லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு எவ்வளோ கடுப்பாகிருக்கும், எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். என்னோட வலி என்னன்னு இப்போ கார்த்தி மாமாவுக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
தப்பாக யோசிக்கிற இலக்கியா.
நான் தப்பாலாம் யோசிக்கல சஞ்சய் ப்ரோ.
பணம் இருந்தால் போதுன்றல, அப்போ பணக்காரனா ஒருத்தன் இருக்கான், நல்ல பொசிஷனில் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா நீ கல்யாணம் பண்ணிப்பியா?
எனக்கு பெருசாக யார் மேலேயும் ட்ரஸ்ட் இல்லை சஞ்சய் ப்ரோ. சின்ன வயசுலேருந்து நான் அப்படியே வளர்ந்துட்டேன். எனக்கு கார்த்தி மாமா ரோஹித் மாமா தெரியும். கார்த்தி மாமா என் ஸ்டேட்டஸ்க்கும் என்னோட பொசிஷனுக்கும் ஏற்ற ஆள், அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். பட் ஒரு சில விஷயம் என் லைஃப்பில் நடந்துட்டதுனால நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிற முடிவில் இல்லை. இப்போ அதே மாதிரியே தான் கார்த்தி மாமா கடவுள் எனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட்டை கார்த்தி மாமாவுக்கும் கொடுத்துருக்காரு. அவரும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல. என்னை பொறுத்த அளவுக்கு மனசு உடம்பு ரெண்டுமே சுத்தமாக இருக்கணும். என்ன ஒருத்தன் கேட்டான், நீ இவ்வளோ பேசுறியடி, நான் அப்படி பண்ணிட்டேனேடி, அதனால நீ இப்போ கெட்ட பொண்ணு தானே, இப்போ நீயும் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுல்ல அப்படின்னு ஒருத்தன் கேவலமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு என்ன கேட்டான். அதுக்கு தான் நானும் சொல்கிறேன், நீ கேவலமாக இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்ட, அதுக்குன்னு நான் உன்னையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், கார்த்தி மாமாவையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இப்போ சொல்கிறேன் சஞ்சய் ப்ரோ, உடம்பாலையும் கெட்டு போகக்கூடாது மனசாலையும் கெட்டு போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, அதே மாதிரி மனசால கார்த்தி மாமா கெட்டு போயிடுச்சு, இன்னொருத்தைய மனசில் நினச்சிருச்சு. அந்த மனசில் நான் போய் உட்காரணும்னு நான் நினச்சி பார்க்கல. கார்த்தி மாமா என்ன என்ன ரிஜெக்ட் பண்ணுறது, நான் கார்த்தி மாமா ரிஜெக்ட் பண்ணுறேன், எனக்கு கார்த்தி மாமா வேணாம், கார்த்தி மாமா யாரையும் கல்யாணம் பண்ணிக்காதுன்னு எனக்கு தெரியும். இப்படியே பவி ரிஜெக்ட் பண்ண காதலை சுமந்துக்கிட்டு திரியட்டும். பார்க்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அவன் மனசார கூட உனக்கு கெட்டது நினச்சது இல்லை இலக்கியா.
கெட்டது நினச்சது இல்லைன்னே வச்சுப்போம், என் ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுச்சு தானே. நான் கார்த்தி மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அந்த ஆசையையும் நிறைவேற்றிருக்க வேண்டியதானே.
நிறைவேற்ற முடிகிற ஆசை அப்படின்னா கார்த்தியும் நிறைவேற்றிடுவான், ரோஹித்தும் நிறைவேற்றிடுவான். பட் உன்னோட ஆசை கரெக்டானது இல்லைன்றதுனால தானே ரெண்டு பேருமே தயங்குறாங்க.
ஓ, அதுக்குன்னு இந்த பிச்சைக்கார பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பாங்களா சஞ்சய் ப்ரோ? சொல்லுங்க, இந்த பிச்சைக்கார பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பாங்களா?
அவன் பிச்சைக்காரன்னு உனக்கு தெரியுமா?
சஞ்சய் ப்ரோ.
என்ன பெருசாக குரல் கொடுக்குறான். பணம் பணத்தோட தான் ப்ரோ சேரணும். பணம் பணத்தோட சேர்ந்தா மட்டும்தான் சந்தோஷம் கிடைக்கும். பணம் பிச்சைக்கார கூட்டத்தில் போய் சேர்ந்தா சந்தோஷம் இருக்காது. அந்த பிச்சைக்கார கூட்டம் தேவையில்லாமல் நம்மளை ஆளுமை பண்ண தான் நினைக்கும். வரேன், ஹீரோ சோகமாக உட்காந்துருக்காரு, என்னன்னு பேசிட்டு வரேன்னு.
எழுந்து போடி, என் கண்ணு முன்னாடியே தயவு செஞ்சு உட்காந்துருக்காத, எழுந்து போடின்னு சொன்னேன்.
ஹாய் மாமா.
இலக்கியா, தேவையில்லாமல் பிரச்சனை வேணாம், எழுந்து போ.
அது எப்படி மாமா நீ சொல்லுவ? தேவையில்லாத பிரச்சனை நீ எப்படி சொல்லுவ? இதுக்காக தானே இவ்வளோ நாள் வெயிட் பண்ண. ஒருத்தவங்களை ரிஜெக்ட் பண்ணால் அந்த பெயின் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு உனக்கு இப்போ புரியுதா?
நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணனா சொல்லு? நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணனா?
ஆமாம், ரிஜெக்ட் தான் பண்ணேன்.
நான் உன்னை வேற மாதிரி நினைக்கிறேன்றது உனக்கு புரியலல்ல?
அதெல்லாம் சும்மா கட்டு கதை மாமா. என்னை வேணான்றதுக்காக நீ சொல்கிற ரீசனு. இந்த பவி மேலெல்லாம் உனக்கு லவ் வருது, ஏன் இந்த பவியை விட நான் அழகில் கம்மியாக இருக்கனா இல்லை அந்தஸ்தில் தான் மாமா கம்மியாக இருக்கனா? உனக்கு ஈக்குவலான ஸ்டேட்டஸில் தானே இருக்கேன்.
அழகை பார்த்தோம் அந்தஸ்தை பார்த்தோம் வர்றதில்ல உன்னு நினச்சிட்டு இருக்கியா?
என்னை பொறுத்த அளவுக்கு அது மட்டும்தான் மாமா லவ். அப்படி வர்றது மட்டும்தான் லவ்.
அப்போ அப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா நீ சந்தோஷமா இருந்துருவ, அப்படிதானே?
மாமா, எனக்கு லைஃப்னு ஒன்று வேணாம். நான் திரும்பவும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஒரே டைலாக் தான், மனசு உடம்பு சுத்தமாக இருக்கணும். ஸோ நானும் உனக்கு தகுதியானவன் இல்லை, நீயும் எனக்கு தகுதியானவன் இல்லை.
எதுக்குடி நீ இப்போ என் முன்னாடி வந்து உட்காந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கா? நான் கஷ்டப்படுறது உனக்கு என்ன அவ்வளோ சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கு மாமா.
நீ கஷ்டமே படக்கூடாதுன்னு சின்ன வயசுலேருந்து நினச்ச வண்டி நானு.
கார்த்தி மாமாவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இலக்கியா நினச்சா. ஆனால் இலக்கியாவை அசிங்கப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் நீ தானே மாமா நினச்சேன். நீ தேவையில்லாத ஒரு பிச்சைக்காரனை உள்ளே கூப்பிட்டு வந்ததுனால அவன் பார்த்த வேலை என்னன்னு உனக்கு தெரியுமா மாமா? இல்லை உன்கிட்ட தான் அவன் சொன்னானா? நான் கூட ஒரு நிமிஷம் அவன் பண்ணதில் ஒரு சேஞ்சஸ் ஆனேன். ஆனால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு எனக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. இப்படிலாம் பண்ணா இவ்வளோ நம்ம கல்யாணம் பண்ணிடலான்னு அந்த பிச்சைக்காரனுக்கு யோசனை வந்திருக்கும். அதனால தான் அப்படி பண்ணியிருக்கான். இப்படிலாம் பண்ணிட்டா நான் உடனே அவனை கல்யாணம் பண்ணிக்கணுமா? உன்னையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அவனையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எவனையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இந்த இலக்கியா இப்படியே இருந்தாலும் இருப்பாளே தவிர விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டா. நான் இப்போ தனியாக தானே மாமா இருக்க போகிறேன். அதே மாதிரியே நீயும் தனியாரு. அப்போ தான் என்னோட வழி என்னன்னு உனக்கு புரியும்.
இன்னும் எனக்கு உன் மேலே மரியாதை இருக்கு, தேவையில்லாம அந்த மரியாதையை கெடுத்துக்காத.
உன் மரியாதையும் தேவையில்ல எனக்கு, உன் அனுதாபமும் தேவையில்ல. நீ எப்போ கௌதம ஆஃபீஸ் உள்ள கூப்பிட்டுட்டு வந்து அவன் இந்த மாதிரி என்கிட்ட நடந்துக்கிட்டானோ அப்போவே உன் மேலே அந்த மரியாதை எனக்கு போயிடுச்சு.
இப்படி என்ன பண்ண அவன்?
தெரியாத மாதிரி நடிக்காத மாமா, புரியுதா? தெரியாத மாதிரி நடிக்காத. அந்த அசிங்கத்தை என் வாயால சொல்லணும்னு நான் நினைக்கல. அவன் பண்ணதுக்கு நீ அவன்கிட்ட கேட்டு செவ்வில்ல ஒன்று அரைஞ்சிருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நீ அவன்கிட்ட அதை பற்றி பேசவும் இல்லை, அதுக்கு ரியாக்டும் பண்ணல. அவ்வளோ கேவலமாக நீ யோசிச்சிருக்க மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனால் அவன் பண்ண கேவலமான விஷயத்துக்கு நீ யார் ரியாக்ட் பண்ணலன்றது தான் எனக்கு இது வரைக்கும் அவ்வளோ கடுப்பாகுதே. ஒரு பொண்ணை எப்படி வேணாலும் கல்யாணம் பண்ணலான்னு அவன் நினைக்கிறான், ஆனால் முடியாது.
அவன் தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பாக நான் அவனை கேட்பேன்.
இதுக்கப்புறம் நீ கேட்கவும் தேவையில்ல, அவன் உன்கிட்ட சொல்லவும் தேவையில்ல. நான் முடிவு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் யாரும் எனக்கு தேவையில்ல. இப்போ எனக்கு இன்னுமே சந்தோஷமா இருக்கே. நான் தனியாக இருக்கிற மாதிரியே நீயும் தனியாக இருக்கணும். என் வாழ்க்கை நாசமாக போக போகுது, அதே மாதிரி உன் வாழ்க்கையும் நாசமாக தான் போகணும். ஆமாம்மா, நீங்களாம் நினைக்கிறீங்க பவி நீ கார்த்திக் பிரகாஷ்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உன்னை ஏற்றுக்க மாட்டான்னு. நான் என்னவோ நினைக்கிறேன் மாமா, நீ கார்த்திக் பிரகாஷ்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஓம் பவி ஓம் பவின்னு சொல்றியே, அந்த பவி உன்னை ஏற்றுப்பானே.
சீப்பாக பேசாத இலக்கியா.
அப்படிதான் சிப்பா பேசுவேன். ஏன்னா இந்த நந்தினி பவித்ரா எல்லாரும் ஒரே கேரக்டர் தான்.
தேவையில்லாம அண்ணியை பற்றி பேசாத.
உன்கிட்ட பேச மாட்டேன் மாமா, இப்போ நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். மேடம் யார்கிட்டயுமே சொல்லாமல் லீவ் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு தானே இருக்காங்க. ஸோ நாளைக்கு வரட்டும், அவங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன். அவங்க தான் எனக்கு ஆன்சர் சொல்லணும் இதுக்கு.
இலக்கியா, பிரச்சனையை பெருசாக்காத. ரோஹித் அண்ணாவுக்கு தெரிஞ்சா ஃபீல் பண்ணுவாரு.
ரோஹித் மாமா மேலே எனக்கு மரியாதை இருக்குது. ரோஹித் மாமா வாழ்க்கை மேலே எனக்கு அக்கறை இருக்குது. அவளாம் ரோஹித் மாமாவுக்கு எந்த விதத்துலையும் பொருத்தம் இல்லாதவ. அவளாம் ரோஹித் மாமா வாழ்க்கைக்கு செட் ஆகாதவ. நாளைக்கு நான் கேட்குற கேள்வியில் அவளாக ஓடணும்.
இலக்கியா.
கேட்பேன் மாமா, நான் கேட்குறத யாராலையும் தடுக்க முடியாது. நாளைக்கு மார்னிங் அவளை பார்க்குற செகண்ட்காக தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.